கொட்டு போகட்டும் தம்பி. மாட்டின் உரிமையாளர்
டேய், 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 டேய். ஏன் ஆத்தாடி ஆத்தா. போட்ட ஓடி அவசரம் கிழிஞ்சு வச்சு.
சூப்பரா மாடு சைக்கிள் மாடு சைக்கிள் காலகேயன் காலகேயன் மாடு ஒருத்த கூட வேணாம்.
தம்பி, தம்பி, சைக்கிளியா, சைக்கிளியா, சைக்கிள், சைக்கிள். ஏன் ஆத்தாடி ஆத்தா. வீடியோ, எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. போல் கப்பா பாப்பா போட்ட ஓடி அவசரம் கிழிஞ்சு வச்சு. என்னடா ஆச்சு? டிக்கி மேல ஓட்ட வந்துருச்சா? ஓ பாசிட்டிவ் வரைஞ்சிருக்கணுமே.
மாடு டிக்கினோட விளையாட்டுலாம் தெரியும் மாட்டுக்கு வர மாட்டுக்கெல்லாம் கவனமா இருக்க தம்பி.
முக்குளத்தோர் அடையாளம் எம் அஞ்சு ஆயிரா ஆ டை டை சூப்பர் சூப்பர் ஒண்ணு விட்டா ஆறுமடா சிங்கம்டா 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 ஆத்தாடி ஆத்தா. அதே பாப்பா மதுரை பணங்கணக்கம் மாடு பாண்டி மாடா கொக்கா பட்டை கிளப்பிச்சா மாடு வெட்டி விட்டுறது. பிஆர் ஜல்லிக்கட்டு பேர கே புதூர் கார்த்தி மாடு. பிஆர் ஜல்லிக்கட்டு பேர கே புதூர் கார்த்தி மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழக்கம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்காரர் அவரா கீழே விடுகிறாரு. கரமே தரியா சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. தம்பிட்ட அடுத்த மாடு டோக்கன் கொடுத்து விடு. ஏய் டோக்கன் வாங்குறேன் இல்லாட்டி விலை போக முடியாது. ஏய் தம்பி டோக்கன் குடியா.
திமுக இளைஞரணி அமைப்பாளர் ச- சந்தனகருப்பு மாடுப்பா. திமுக இளைஞரணி சந்த மாட்டை பிடிச்சா சைக்கிள் குடி ஒரு ஆள் குடி மாட்டை
குளமங்கலம் மாவீரன் வாசி நிலையம் புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ரவிச்சந்திரன் மாடு.
எங்க கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவல் அரங்கத்தில் ஜல்லிக்கட்டு நடப்பதற்கு தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தும் கொடுக்கின்ற உதிரை திமுக அமைப்பாளர் சந்தனகருப்பு மாடு.
தம்பி நூத்தி எண்பத்தி ஆறு வெளியில போங்க அதிகாரி சொல்லியிருக்காங்க. குளமங்கலம் மாவீரன் வாசு நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ரவிச்சந்திரன் மாடு எம் ஆர் வி காலகேயன்.
அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற மாட்டை பிடிச்சிட்டு போகணும்.
தம்பி குளமங்கலம் மாவீரன் வாசு நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ரவிச்சந்திரன் மாடு எம் ஆர் வி காலகேயன். குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டின் பெயர் காலகேயன்பா. நிம்தா தெர்சா டல்மி புடி புடி மாட்டை புடி.
எம்ஆர்வி காலகேயன் சைக்கிளா சுத்துறா சைக்கிள் இல்லாட்டி ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு சுத்தினா சைக்கிள்.
அண்ணே இல்லனே அங்க அண்ணன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி அப்ப என்ன குறை சொல்லிடக்கூடாது.
எந்த மாடு சுத்தினாலும் சைக்கிள். விளையாட்டு மாட்டுக்கு பாரபட்சமே கிடையாது. விஐபி மாடுன்னு ஒண்ணுதான், விவசாய மாடுனாலும் ஒண்ணுதான். இது வக்கீல் திருப்பதி ஐயா ஜல்லிக்கட்டு.
குளமங்கலம் மாவீரன் வாசல் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ரவிச்சந்திரன் மாடு எம்ஆர்வி.